தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த 16ஆம் தேதி அண்ணன் திருமா அவர்களுடைய பிறந்தநாள் மேடையில் அவருக்கு வாழ்த்துக்கள் சொல்கிறேன், அவருக்கு கவிதை பாடுறேன் அப்படிங்கிற பேர் வழியில் ஸ்னேகா அப்படிங்கிற வழக்கறிஞர் ஒருவர் சொல்ற அந்த கவிதை அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை கிளப்பியது நேற்றைய தினம் அப்படிங்கிறது எல்லாருமே பார்த்தோம். வாழ்த்துக்கள் சொன்ன தம்பிகள் கூட கடும் கோபத்திற்கு தள்ளப்பட்டார்கள் அப்படிங்கிறது வரைக்குமே கவனிச்சோம். ஸோ கடைசியில் அவங்க யாரு சொல்லி அலசி பார்க்கும்பொழுது அவங்க வந்து தெலுங்கர் அப்படிங்கிறது நன்றாக தெரிய வந்தது. இதெல்லாம் குறித்து நேற்றைய தினமே ஒரு காணொலியில் நாமளும் பேசியிருக்கோம். ஆனால் பாரிசாலன் அவர்கள் கூட இதை பற்றி தெளிவான விரிவான ஒரு விளக்கத்தை கொடுத்திருந்தாரு. ஸோ தொடர்ச்சியாக தமிழ் சமூகங்களை பிரித்தாலும் சூழ்ச்சியில் இது போன்ற நபர்கள் ஈடுபட்டு இருக்கார்கள். இது தொடர்ச்சியாக திமுக தான் பண்ணணும்னு பார்த்தா அடுத்த கட்டமாக விடுதலை சிறுத்தை கட்சியும் அதிக கையில் எடுத்திருக்கு அப்படிங்கிறத நேற்றைய தினம் நம்ம ஒரு காணொலியில் பேசியிருக்கோம். ஸோ இப்படிப்பட்ட இந்த நபர் மீது நாம் தமிழர் கட்சி சார்பாக எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. மற்றபடி வந்து தொடர்ச்சியாக அண்ணன் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து அண்ணன் சீமான் அவர்கள் கடந்து போயிடுறாரு. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி அதை நாங்கள் விடுவதாக இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லி இன்றைய தினம் பார்த்தோம் அப்படின்னா மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள ஒரு பகுதியில் காவல்துறையிட்ட போயிட்டு புகார் மனு அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கு. இவங்க மீது வந்து புகார் அப்படிங்கிறதுமே வந்து கொடுக்கப்பட்டது. அதாவது இந்த வழக்கறிஞர் ஸ்னேகா அப்படிங்கிறவங்க மீதுங்க. ஸோ இவங்க தெலுங்கர் அப்படிங்கிறதான் கடந்து இவங்க பார்த்தோம் அப்படின்னா அதுவும் பார்த்தோம் அப்படின்னா அந்த தெலுங்கு சேனல்லாம் எண்ணற்ற சேனல் அவங்களே வந்து பேசியிருக்காங்க. அந்த வீடியோக்களும் இருக்கிறது. அதே போல் நோ கேஸ்ட் அப்படிங்கிற மாதிரி சர்டிஃபிகேட் வாங்கினப்போ கூட இவங்க ட்ரெண்ட் ஆனாங்க. இப்படி பல முறை இவங்களுமே வந்து பேசுபொருளான ஒரு நபர் தான் வச்சுக்குவோமே. என்னதான் இருந்தாலும் இவர்கள் பேசியதில் வந்து ஒருபோதும் எங்களுக்கு வந்து துளி வருத்தம் இல்லை அப்படிங்கிற மாதிரி வன்னியரசு போன்றவர்கள்லாம் தற்போது சூழலை பதிவுலாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதற்கு பிறகு பார்த்தோம் அப்படின்னா பாட்டாளி மக்கள் கட்சி சார்ந்த யூடியூபர்ஸ்லாம் கால் பண்ணி இது மாதிரி வந்து ஒரு நாகரிகமான ஒரு முறையில் கேள்விகளை எழுப்பியிருக்காங்க. அது மாதிரி ஏன் வந்து நாங்கள் உங்களிடம் வந்து எந்த ஒரு வம்பு தும்பும் பண்ணலை, நாங்கள் எங்களோட அரசியல் கொண்டு போயிட்டு இருக்கும்போது நேர்த்தியான ஒரு பாதையில் நீங்கள் எதுக்கு எங்களை வந்து தேவையில்லாம சீண்டி பார்க்குறீங்க அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளை அவங்களும் வந்து தனிப்பட்ட முறையில் அலைபேசியில் அழைத்து கேள்விகளாக எழுப்பியிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு ஆரோக்கியமான அரசியலை கொண்டுட்டு வந்துட்டு இருக்கு அப்படின்னு நாம இதற்கு முன்பு காணொலியில் பேசியிருக்கோம். அதாவது பாட்டாளி மக்கள் கட்சி இது போன்ற அணுகுமுறையே வந்து இதற்கு முன்பு எடுத்து நான் பார்த்தது கிடையாது. அவர்கள் ஒரு மேடையில் பேசினார்கள் அப்படின்னா எதிர் மேடையில் போட்டு இவர்களுமே வந்து எச்சரிக்கும் துணையோடு பேசி தான் நான் பார்த்துருக்கிறேன். ஸோ இந்த முயற்சி அப்படிங்கிறது கொஞ்சம் மாறுதலாக அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல இது மாதிரி அவதூறு கருத்துக்களை ஐயா ராமதாஸ் மூத்த ஒரு அரசியல்வாதியாக இருக்கிறாரு, அவரை பார்த்து கிறுக்கு அப்படிங்கிற மாதிரி ஒருமையில பேசியிருந்தாங்க. அந்த கவிதையில் நீங்களும் அதை கவனிச்சிருப்பீங்க. அதே போல நான் சீமான் அவர்களையுமே வந்து கோமாளி அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பேசியிருப்பாங்க. என்னதான் வந்து அதே போல அழுகிய மாம்பழம் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து அதை வந்து புனையப்பட்டு பானை உடையுமா அப்படிங்கிற மாதிரிலாம் அதில் பேசுன ஒரு காரணத்தால் மீண்டுமே தமிழ் சமூகத்துக்குள்ள பிரச்சனை உண்டாக்குற மாதிரி மீண்டுமே மாதிரி சிக்கலை ஏற்படுத்துற மாதிரியான வேலைகள் இவங்க ஈடுபட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு புகார் மனு ஒன்று கொடுத்துருக்காங்க. இது வந்து அனைவராலும் வரவேற்கத்தக்க ஒரு விடயமா மாறுதுங்க. அதாவது அரசியல் விமர்சனம் அப்படிங்கிறது வேறு, அரசியலுக்கான எதிர்கருத்து வைக்கிறது அப்படிங்கிறது வேறு. ஆனால் தனிப்பட்ட முறையில் ஒரு மூத்த அரசியல்வாதி ஒருமையில் பேசுவது, அவரை பார்த்து கிறுக்கு என்று சொல்வது, அவர் எடுத்து வைக்கின்ற அரசியல் அப்படிங்கிறது வந்து பச்சோந்தி தானம் என்ன பேசுவது அப்படிங்கிறதுலாம் வந்து சரியான ஒரு அரசியல் வந்து திருமா அவர்கள் அவங்க கட்சிக்காரங்களுக்கு வந்து கற்பிக்கல அப்படிங்கிறத காமிக்குது அப்படிங்கிற மாதிரி நான் பார்க்குற மக்களை. இதையெல்லாம் பற்றி உங்களுக்கு கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல தெரிவிங்க. மீண்டும் நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.